அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று தை அமாவாசை அன்று கண் திருஷ்டி நீங்க இப்படி சுற்றி போடுங்கள், கண் திருஷ்டி தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இந்த கண் திருஷ்டியை எப்படி சுற்றி போட வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அமாவாசை. கண் திருஷ்டி நீங்குவதற்கு இந்த நாள்ல நாம சுற்றி போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. வாரத்துல நாம வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கண் திருஷ்டி நீங்க சுற்றி போடுவதற்கு உகந்த நாட்கள். ஆனாலும் இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஒவ்வொரு அமாவாசையுமே நாம கண் திருஷ்டி நீங்குவதற்கு சுற்றி போட வேண்டும். இன்றைய தலைமுறையினர் இந்த கண் திருஷ்டி எல்லாம் சும்மா மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கிடையாதுங்க. உங்க வீட்டுல கண் திருஷ்டி இருப்பதற்குண்டான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். உங்க குடும்பத்துல எப்பொழுதும் சண்டை சச்சரவுகள் அப்படின்னு இருந்து கொண்டே இருக்கும். பெருவிரலில் அடிபட்டு கொண்டே இருக்குது அப்படின்னாலும் கண் திருஷ்டி உங்க வீட்டுல இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நிலைவாசல்ல நீங்க இடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் இந்த கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். நீங்க உங்களுடைய குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்துடன் தான் இருப்பாங்க. ஆனாலும் அடிக்கடி உடல்நிலை குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் அதிகரிச்சு கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க வீட்டுல கண் திருஷ்டி பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி செல்வ செழிப்பு இருக்கக்கூடிய இட இடத்துல ஆட்டோமேட்டிக்கா இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறதும் வந்துவிடும். அப்ப வாரத்துல நாம ஞாயிற்றுக்கிழமை அன்று கண் திருஷ்டி போகுவதற்காக நாம சுற்றி போடுவோம். அதை விட சிறப்பான ஒரு நாள் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய அமாவாசை. அதுவும் இன்றைய நாள் தை அமாவாசையை ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாள்ல நாம கண் திருஷ்டி நீங்குவதற்கு இப்படி சுற்றி போடுங்கள். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே விரட்டி அடித்து ஓட்ட விடக்கூடிய ஒரு அற்புதமான கண் திருஷ்டி சுற்றி போடுறதை தான் நாம பார்க்க போறோம். இது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான் கண் திருஷ்டி நீங்குவதற்காக நாம சுற்றி போட வேண்டும். சூரிய அஸ்தமனத்தின் போது பண்ணக்கூடாது. இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கூட இதை செஞ்சுட்டு தாராளமாக நீங்க தூங்க செல்லலாம். நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல நீங்க இருந்தாலும் சரி, இரண்டு இடத்திலையுமே இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த முறையில கண் திருஷ்டி நீங்குவதற்கு சுற்றி போடுங்கள். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். எப்படி சுற்றி போட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலும்புச்சம்பளம் இதற்கு தேவைப்படும். அதனால எந்த புள்ளிகளும் அழுகலும் இல்லாத ஒரு எலும்புச்சம்பளமா எடுத்துக்கோங்க. இது வந்து கனிகள்லேயே ராஜகனியாக விளங்கக்கூடியது இந்த எலும்புச்சம்பளம். நன்றாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலும்புச்சம்பளமா பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து நான்காக கட் பண்ணிக்கணும். முழுசா கட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முக்கால்வாசி நான்கு பாகமாக கட் பண்ணிட்டு அதுல வந்து குங்குமம் போட்டுக்கோங்க. நல்லா சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமமா போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேல ஒரு கற்பூரம் வச்சுக்கோங்க. கற்பூரத்தை வச்சு ஏத்திட்டு உங்க குடும்பத்துல எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே கிழக்கு நோக்கி பார்த்தவாறு உட்கார வேண்டும். உட்கார்ந்து கொண்டு உங்க வலது கையில வந்து அந்த எலும்புச்சம்பளத்தை வச்சு அதற்கு மேல கற்பூரம், அதற்கு மேல அந்த கற்பூரத்தை ஏத்திட்டு மூன்று முறை கிளாக் வைஸ்ல வந்து மூன்று முறையும், ஆன்டி கிளாக் வைஸ்ல மூன்று முறையும், மேலும் கீழுமாக மூன்று முறையும் சுத்திட்டு அப்படியே நீங்க வெளியில வந்து உங்களுடைய வீட்டையும், அதாவது நிலைவாசல் வந்து சுத்தணும். உங்க வீட்டை முழுவதும் மூன்று முறை அதே மாதிரிதான் கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் சுத்திட்டு மேலும் கீழுமாக மூன்று முறை சுத்திட்டு அந்த கற்பூரத்தை வந்து உங்க வீட்டு வாசல்ல, அதாவது கேட்டு இருக்குதுன்னா கேட்டுக்கு பக்கத்துல உங்க வீட்டு நிலைவாசலை விட்டு வெளியே வாசல்ல அதை வச்சிடணும். அந்த கற்பூரத்தை வந்து இந்த எலும்பு சம்பளத்தை வந்து முச்சந்தியில போய் அதை நாலா அப்படியே நம்ம முக்காவாசி கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை நான்கு பாகங்களாக பிரித்து நான்கு திசைகளில் போட வேண்டும். மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு நான்கு திசைகள்லையும் பிச்சு அதை போட்டுட்டு நீங்க அப்படியே வந்து வீட்டுல வந்து கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு உள்ள வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி பிடிச்சுக்கோங்க. அந்த தண்ணியில மஞ்சள் கலந்துக்கோங்க. அந்த மஞ்சள்ல கலந்துட்டு வேப்ப இலை இல்லைன்னா மா இலை, இதெல்லாம் எல்லாமே வந்து எந்த இலையிலையாவது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. முடிஞ்சா அந்த மஞ்சள் போட்ட தண்ணியிலேயே நீங்களும் தலையில வந்து தெளிச்சுக்கோங்க. தெளிச்சிட்டு அதை மீதி தண்ணி இருக்குது அப்படின்னா உங்க வீட்டு சிங்க்லயே அதை ஊத்திடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி இன்றைய நாள் அமாவாசை அன்று சுற்றி போடுங்கள். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் கண்டிப்பா அது நீங்கிவிடும். கண் திருஷ்டி மட்டும் இல்லைங்க, இப்போ நம்முடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தினராக இருந்தாலும் சரி, நம்மளை பார்த்த உடனே அப்படியே தேனா பேசுவாங்க. ஆனா உள்ள அவ்வளவு வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவனுக்கு எங்க இருந்துதான் பணம் வருதோ தெரியல, எல்லாத்தையும் வாங்கி குமிக்கிறான், இதை வாங்குறான் அதை வாங்குறான்னு உள்ள ஒரு பொறாமை குணம் அப்படிங்கிறது இருக்கும். அதுதான் நம்மளுக்கு கண் திருஷ்டியாக வரும். இந்த மாதிரி கண் திருஷ்டி, வயித்தெரிச்சல்கள், கெட்ட சக்திகள், தீய எண்ணங்கள் இது மாதிரி எல்லாமே நம்ம கிட்ட இருந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமாவாசை நாள்ல இப்படி நாம சுற்றி போட வேண்டும். ஏன் மற்ற நாட்களை எல்லாம் விட அமாவாசைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசை அன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள், தேவர்கள், ரிஷிகள், மகான்கள், சித்தர்கள் அனைத்துமே நம்முடைய பூமிக்கு வருவாங்களாம். அப்ப தீய சக்திகள், தீய எண்ணங்கள், கண் திருஷ்டிகள் போக்குவதற்கு இது மாதிரி நாம பரிகாரங்கள் செய்யும் போது மேலே சொல்லப்பட்ட அனைத்து தெய்வங்களும் நம்மளுக்கு உறுதுணையாக நிற்பாங்களாமா. அப்ப உதவி புரியும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்குவதற்காக அமாவாசை அன்று சுட்டி போ சுத்தி போடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போனாங்க. இதுதான் அமாவாசை அன்று கண் திருஷ்டி நீங்குவதற்காக சுற்றி போடுவதற்கு சொல்றதற்கு முக்கியமான காரணம். ஏன்னா அந்த நாளில தான் வந்து நம்மளுக்கு எல்லா தெய்வங்களும் நம்மளுடைய பூமிக்கு வருவாங்க. அப்போ அந்த நேரத்துல நம்ம கெட்ட சக்திகளை விரட்டுவதற்கு என்ன பரிகாரங்கள் செஞ்சாலும் நம்மளுக்கு அனைத்து தெய்வங்களும் துணை நிற்கும். அதனாலதான் அந்த நாள்ல கண் திருஷ்டி நீங்கிறதற்கு சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த தை மாச அமாவாசை அன்று மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு அமாவாசை அன்றுமே இந்த கண் திருஷ்டி நீங்குவதற்கு இதே முறையிலேயே நீங்க எலும்புச்சம்பழத்தை வச்சு இப்படி சுத்தி போடுங்க. நாள்பட்ட உங்க வீட்டுல வந்து எவ்வளவு தீய சக்திகள் வந்து கண் திருஷ்டிகள் இருந்தாலும் அது உடனடியாக நீங்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.